Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு நம்மளுடைய பிசி அல்டிமேட் இது ஸ்பெஷல் செஷன். என்ன அப்படின்னா கவன் டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச். அந்த கவன் டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே போய் சேரட்டும், நம்ம டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்தவங்களாகட்டும், நம்ம அகாடமிஸ்ல வந்து வேலூர், திருச்சி, அந்த விருதுநகர் எல்லாத்துலயும் படிக்கிற மாணவர்களாகட்டும், எல்லாருக்குமே அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து போய் சேரட்டும்னு சொல்லிட்டு தான் எல்லாத்துலயுமே நான் யூடியூப்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே பாருங்க. ஒவ்வொரு பத்து டெஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இருபத்தஞ்சு கேள்வியும் ஒவ்வொரு நாள் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ தயவு செஞ்சு இதை கவனிச்சு, நான் கொஞ்சம் ஈஸியா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பத்து ஃபுல் டெஸ்ட்லயுமே ரொம்ப யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டமா தான் எடுக்கல. அதெல்லாம் நம்மளுடைய நார்மல் டெஸ்ட்ல நம்மளுடைய இரநூறு கேள்வி டெஸ்ட் வச்சோம் நம்ம அகாடமிஸ்ல, அதுல தான் வச்சு விட்டேன். ஸோ இப்போ இதுல கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும். ஸோ பாருங்க, ஈஸியா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பின்வரும் படம் நான்கு பாடங்களில் ஆறு மாணவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மதிப்பெண்களை காண்பிக்கிறது. அப்போ ஏ பி சி டி இ இந்த ஆறு மாணவர்கள் ஆங்கிலத்துல எவ்வளவு எடுத்தாங்க, ஹிந்தில எவ்வளவு எடுத்தாங்க, மேத்தமெட்டிக்ஸ்ல எவ்வளவு எடுத்தாங்க, சயின்ஸ் அறிவியல் எவ்வளவு எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு பாடத்தின் அதிகபட்ச மதிப்பெண் நூறுன்னு சொல்லிட்டான். இப்ப நம்மள என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, எந்த பாடத்தில் மாணவர்கள் அவர்களுடைய திறமையான மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். அப்ப ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு சப்ஜெக்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப நானா படிக்கும்போது எனக்கு ரொம்ப தமிழ் தான் ஸ்ட்ராங். சோ நான் அந்த மாதிரி ஒரு தமிழ்ல தான் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது நான் தமிழ்ல வந்து எப்பவுமே என்னுடைய ஸ்கோர் வந்து நைன்டி அபோவ் தான் இருக்குமே. சோ அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப ஏ மாணவர் எந்த சப்ஜெக்ட்ல அதிகமான மதிப்பெண் எடுத்திருக்காரு, பி, அப்ப எல்லாருமே ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும் ரொம்ப நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, எதுன்றத பாருங்க. இப்ப ஏ மாணவர் பாருங்க, ஆங்கிலத்துல எண்பத்தி நாலு, ஹிந்தில எண்பது, மேத்தமெட்டிக்ஸ்ல நூறு, சயின்ஸ்ல நூறு. அப்ப ஏ தன்னுடைய பெஸ்ட் ரெண்டு சப்ஜெக்ட்ல கொடுத்துட்டான், ஒன்னு மேக்ஸ், இன்னொன்னு சயின்ஸ். பி பாருங்க எண்பத்தாறு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூறு. பி எந்த இதுல சப்ஜெக்ட்ல கொடுத்திருக்கா? மேக்ஸ். சி பாருங்க நூறு மார்க் எடுத்திருக்கான் மேக்ஸ். டி பாருங்க தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்திருக்காரு மேக்ஸ். இ பாருங்க தொண்ணூத்தஞ்சு மார்க், அவரோட பெஸ்ட மேக்ஸ்ல தான் கொடுத்திருக்காரு. எஃப் அவருடைய பெஸ்ட மேக்ஸ்ல தான் கொடுத்திருக்காரு. அப்ப ஏவும் அவருடைய பெஸ்ட மேக்ஸ்ல தான் கொடுத்திருக்காங்க. அப்ப அனைத்து மாணவர்களும் அவர்களுடைய திறமையான மதிப்பெண்களை எந்த பாடப்பிரிவில் பெற்றுள்ளார்கள் எனில் கணிதத்துல பெற்றிருக்கிறார்கள். சரியா? சிம்பிளா பார்த்து சொல்ல வேண்டிய கொஸ்டின், கணக்கே கிடையாது. கணக்கே இல்லாம பார்த்தே சொல்லிட்டா போதும், இந்த கொஸ்டின் ஈஸியா பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் ஆல்ரெடி இதை ஒரு வீடியோலயே கேட்டு போனேன். சோ அதை பேஸ் பண்ணி நான் ஒரு கொஸ்டின் தான். ஆனா இப்ப இயர்ஸ் சேஞ்ச் ஆயிருக்க போதும், அவ்வளவுதான். சோ ஒரு மொழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு என்பதை தொண்ணூத்தி ரெண்டுன்னு மாத்திடுறாங்க. அப்ப தொண்ணூத்தி ஒண்ணுன்றத தொண்ணூத்தி ரெண்டுன்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி எட்டுன்னு மாத்திட்டாங்க, மாத்துறாங்க, அப்படியே வருஷத்தை மாத்துறாங்க. தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி அஞ்சுன்னு மாத்துறாங்க. தொண்ணூத்தி அஞ்சு ரெண்டாயிரம்னு மாத்துறாங்க. இப்ப ஒரு ஒரு வருஷத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, மாத்தி விட்டாங்க. அப்போ தமிழகத்தில் மகளிர் காவல் நிலையம் தமிழ்நாட்டில் எப்போது துவங்கப்பட்டது? இதுதான் நம்மளுடைய கேள்வி. அப்ப தமிழ்நாட்டுல மகளிர் காவல் நிலையம் எப்போது துவங்கப்பட்டது? இதுக்கான பதில் தெரியணும். தமிழகத்துல பெண் போலீஸ முதல் முதல்ல அப்பாயிண்ட் பண்ணது என்னவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஒரு எஸ்ஐ, சாரி ஒரு இன்ஸ்பெக்டர், ரெண்டு எஸ்ஐ, முப்பது பிசி அப்படின்னு சொல்லிட்டு பெண் போலீஸ்களை வேலைக்கு எடுத்தது தமிழக ரெக்ரூட்மெண்ட்ல. பெண் காவலர்கள் அவசியம் தேவை, பெண் காவலுக்கு காவலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து காவல்துறையில ரெக்ரூட் பண்ண ஆரம்பிச்ச ஒரு வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஆனா நம்மள அது கேட்கல. தமிழ்நாட்டில் மகளிர் காவல் நிலையம், மகளிர்களுக்கென்றே தனியாக செயல்படக்கூடிய காவல் நிலையங்கள், பெண் தான் போலீஸ், பெண் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவங்க எல்லாருமே பெண்களா இருக்கக்கூடிய மகளிர் காவல் நிலையம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஆரம்பிக்கப்பட்டது மகளிர் காவல் நிலையம். சரியா? ஆனா தொண்ணூத்தி ரெண்டுல மகளிர் காவல் நிலையம் ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா ஆன்சர் தூக்கி போய் தொண்ணூத்தி ரெண்டு போடுவியா சார்? தொண்ணூத்தி ரெண்டு ஆப்ஷன்லயே இல்ல அப்படின்னு கேட்க கூடாது. இது கோடிங் டிகோடிங் இல்ல. தொண்ணூத்தி ரெண்டுன்ற வருஷத்தை என்னன்னு மாத்திருக்காங்க? தொண்ணூத்தி எட்டுன்னு மாத்திருக்காங்க. அப்ப ஆன்சர் என்ன? சி. புரியுதுங்களா? சோ அடுத்தது மூணாவது கேள்வி, தவறானது எதுன்னு சொல்லிட்டு ஈஸியான நாலு வார்த்தையை கொடுத்துருக்க. ஒன்னு துணி, இன்னொன்னு பிளாஸ்டிக், இன்னொன்னு நூல், இன்னொன்னு பருத்தி. சோ பருத்தியிலிருந்து தான் நூல் தயாரிப்பார்கள், நூலிலிருந்து துணியானது உற்பத்தி ஆகும். ஆனால் பிளாஸ்டிக் இவற்றில் எதனுடையும் எதனுடனும் தொடர்புடையது அல்ல. சோ அதனால பிளாஸ்டிக் தான் தவறு. அடுத்தது ஒரு மொழியில் ஃப்ரெண்ட் என்பது ஹம் ஜெட்டி கே அப்படின்னு எழுதியிருக்காங்க, என்னவோ. சரி, அப்ப போபால் எப்படி எழுதுவாங்கன்னு சொல்லிட்டு தான் கேக்குறாங்க. நம்ம முதல்ல ஃப்ரெண்டை எப்படி எழுதிடலான்றதை பார்ப்போம். ஃப்ரெண்டு இவனுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்ட்டு இருக்கு. சோ ஹம் ஜே டி கே அப்படின்னு எழுதியிருக்காங்க. முதல்ல எஃப்ல இருந்து ஹெச் எத்தனை லெட்டர் கூட்டியிருக்காங்க? ஜி ஹெச் ரெண்டு லெட்டர் கூட்டியிருக்காங்க. ஆர் எஸ் டி யு மூணு லெட்டர் கூட்டியிருக்காங்க. I J K L M நாலு லெட்டர் கூட்டியிருக்காங்க. E F G H I J அஞ்சு லெட்டர் கூட்டிருக்காங்க. N O P Q R S T ஆறு லெட்டர். அப்ப டி ல இருந்து கே கண்டிப்பா ஏழு லெட்டர் தான் இருந்திருக்கணும். ஏன்னா டி நாலாவது லெட்டர், கே பதினோராவது லெட்டர் போது ஏழு லெட்டர் தான் கண்டிப்பா கூட்டியிருப்பாங்க. அப்ப பாருங்க ஆல்டர்னேட்டா கூட்டியிருக்காங்க. அப்ப அதே மாதிரிதான் நம்ம யாரை கண்டுபிடிக்கணும்? கோபால். கண்டுபிடிச்சிடுவீங்களா கோபால்? இது பிளஸ் டூ, இது பிளஸ் த்ரீ, இது பிளஸ் ஃபோர், இது பிளஸ் ஃபைவ், இது பிளஸ் சிக்ஸ், இது பிளஸ் செவன். சோ அவங்க எப்படி ரெண்டுல இருந்து ஆரம்பிச்சாங்களோ நீயும் ரெண்டுல இருந்து ஆரம்பிக்கணும். பில இருந்து ரெண்டு லெட்டர் கூட்டு சி டி சார். அப்போ டி ல தான் உன்னுடைய ஆப்ஷன் தொடங்கணும். அப்ப இந்த ஆப்ஷன் எலிமினேட்டடா? ரெண்டாவது லெட்டர் வச்சாலே முடிஞ்சிச்சு. ரெண்டாவது லெட்டர் மூணு லெட்டர் கூட்டுங்க, ஹெச் ஐ ஜே கே. அப்ப ரெண்டாவது லெட்டர் கே. அப்ப இவரும் இல்ல இவரும் இல்ல, ஆன்சர் சி ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. சோ ஃபுல்லா கன்வெர்ட் பண்ணணும், ஃபுல்லா கண்டுபிடிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. சோ ரெண்டே லெட்டர்ல கண்டுபிடிக்கிற மாதிரி தான் ஆப்ஷன்ஸை செட் பண்ணிருக்கேன். சோ அடுத்த ஐந்தாவது கேள்வி, விடுபட்ட எண்ணை தேர்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ஒன்பது வச்சிருக்காங்க. சோ இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ஒன்பது கேள்விக்குறி கண்டுபிடிக்கலாமா? எத்தனை லெட்டர் கூட்டியிருக்காங்க? அஞ்சு லெட்டர் சார். இங்க எத்தனை லெட்டர் நம்பர்ஸ் கூட்டியிருக்காங்க? இருபத்தி எட்டுல இருந்து ஆறு, இது ஆறு ஒண்ணு ஏழு, இது எட்டு. பார்க்கும் போதே தெரியுது ஒன்னோட எட்டு கூட்டினா தான் நாற்பத்தி ஒன்பதாம் ஆகணும். அப்ப அடுத்தது எவ்வளவு கூட்டணும்? ஒன்பதை தான் கண்டிப்பா கூட்டி ஆகணும். ஏன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு தொடர்ச்சியான எண்கள் ஆட் பண்ணப்பட்டிருக்கு, கூட்டப்பட்டிருக்கு. அப்ப நாற்பத்தி ஒன்பதோட ஒன்பதை கூட்டினா ஆன்சர் என்ன? ஐம்பத்தி எட்டு. சோ சுலபமான சுலபமான கொஸ்டின் தானே. சோ அடுத்து ஆறாவது கொஸ்டின் போலாமா? விடுபட்ட எழுத்தை காண்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்கியூகேஎஃப்னு வச்சிருக்காங்க. சோ இதை நான் போடணுமா அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய, நான் ஆல்ரெடி சொன்னேன் மா, ஏபிசிடி கொஸ்டின்ஸ்மா, லெட்டர் சீரியஸ் கொஸ்டின்ஸ்மா, இதை கூட நீ விட்டுட்டேன்னா என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. சோ இந்த உங்களுக்கான கொஸ்டின் தான். வழக்கம் போல சார் நான் தான் டெஸ்ட்டுக்கு வரலையே, டெஸ்ட்டுக்கு வரலனாலும் இந்த ஒரு கொஸ்டினையாவது சும்மா டெஸ்ட் மாதிரி எழுதுங்களேன். So comment your answer. So இது லெட்டர் சீரியஸ் குழந்தை கூட போட்டுருமா ஏபிசிடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா. பேக்வேர்ட்ல வந்திருக்கு, அதை வச்சு எத்தனை லெட்டர்ஸ் கழிச்சு வரும்னு சொல்லி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இதோட ஆன்சரும் ஒண்ணுதான், ஆன்சர் ஆப்ஷனும் ஒண்ணுதான்ற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். பாத்துக்கோங்க என்ன ஏதுன்னுட்டு. சரியா? அடுத்தது ஏழாவது கேள்வி, பின்வரும் வார்த்தைகளை சரியான வரிசை முறையில் வரிசைப்படுத்தவும் சொல்லிட்டு நமக்கு எப்பவுமே சொற்களை வரிசைப்படுத்துதல் கேட்பாங்க. அதுல இருந்தா ஒரு கேள்வி எடுத்து வச்சிருக்கேன். சோ என்ன கேள்வி அப்படின்னும் போது முதல்ல பசுதான். ஏன்னா பசு கிட்ட இருந்துதான் இருக்கக்கூடிய அனைத்து பால் பொருட்களும் நமக்கு கிடைக்கும். அப்ப முதல் முதலில் வர வேண்டியது பசு. அப்ப நாலுலதான் ஆப்ஷன் தொடங்கணும்னா இவனுங்க ரெண்டு பேரும் காலி. சோ பிப்டி பிப்டி போட்டுக்கலாமா? பசுல இருந்து என்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் பால் தான் சார் கிடைக்கும். அப்பே இவனும் காலி. ஆன்சர் ஆப்ஷன் யாரு? சி தான். சோ பால், பசுவிலிருந்து பால் கிடைக்கும், பாலிலிருந்து தயிர் கிடைக்கும். சோ அடுத்தது ஒண்ணு, தயிரிலிருந்து என்ன கிடைக்கும்? மோர் கிடைக்கும். அடுத்தது மோர்ல இருந்து வெண்ணெய் கிடைக்கும், வெண்ணெயில இருந்து தான்ப்பா நெய் கிடைக்கும். சோ ஆறு, அடுத்தது அஞ்சு. சரியா? அப்ப நாலு ரெண்டு ஒண்ணு மூணு ஆறு அஞ்சுன்னு சொல்லக்கூடிய அந்த சி ஆப்ஷன் தான் இந்த கேள்விக்கு சரியான விடையாக இருந்திருக்கும். சோ வேகமா போறேன்னா வேகமா தான் அவங்க போய் ஆகணும், ஏன்னா கடைசி கட்டம் இல்ல, நீ வீடியோ பாக்குறதே பெரிய விஷயம். சரி, அடுத்தது மோகன் என்பவர் ஷியாமை விட உயரம். நல்லா கவனிச்சுக்கோங்க, மோகன்ற ஒருத்தன் இருக்கான், அவன் யாரை விட உயரம்? ஷியாமை விட உயரம். மோகன் என்பவன் ஷியாமை விட உயரம், ஆனால் ரமேஷை விட உயரம் குறைவு. மோகன் தான், மோகன் ஷியாமை விட உயரமா இருப்பான், ஆனா யாரை விட உயரம் கம்மியா இருப்பான்? ரமேஷை விட உயரம் கம்மியா இருப்பான். சரியா? ரமேஷ் என்பவர் ராஜாவை விட உயரம், ஆனால் கௌதமை விட உயரம் குறைவு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரமேஷ் இருக்கான்ல, இந்த ரமேஷ் இவன் ராஜாவை விட உயரமா இருப்பானா, ஆனா யாரை விட உயரம் கம்மியா இருப்பானா? கௌதமை விட உயரம் கம்மியா இருப்பானா. அப்ப ரமேஷ் ராஜாவை விட உயரம், ஆனால் கௌதமை விட உயரம் குறைவு. அப்ப ரமேஷை விட பெரியவன் தான் கௌதம், ரமேஷை விட பெரியவன் தான் கௌதம். சரியா? அப்ப ஷியாமை விட பெரியவன் மோகன், மோகனை விட பெரியவன் ரமேஷ், ரமேஷை விட பெரியவன் கௌதம். இந்த ரமேஷுக்கு பின்னாடிதான் ராஜா வரணும். ஆனா அந்த ராஜா மோகனை விட ஹைட்டா இருப்பானா இல்ல ஷியாமை விட ஹைட்டா இருப்பானா, எவனுங்களுக்கு நடுவுல வருவான்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட தகவல் இல்ல. ரமேஷை விட பெரியவன் கௌதம்ன்றதால கௌதம முதல்ல போட்டேன். ஆனா இந்த ராஜா இங்க எங்க வேணாலும் வரலாம். ஏன்னா அவன் ரமேஷை விட உயரம் குறைவு, மேபி இங்கே கூட இருக்கலாம், இல்ல மோகனை விட கம்மியா இருக்கலாம், இல்ல ஷியாமை விடவும் கம்மியா இருக்கலாம். அதுக்குதான் அடுத்த க்ளூ போறாங்க. ஷியாம் என்பவர் ராஜாவை விட உயரம். இந்த ஷியாம் இருக்கார்ல, அவர் யாரை விட உயரமா? ராஜாவை விட உயரம். அப்ப ராஜாவை விட உயரம் ஷியாம். அப்ப புரியுதா? ராஜாவை விட உயரம் ரமேஷ், ரெண்டுத்துக்கும் செட் ஆயிடுச்சா? அப்ப ராஜாவை விட ரமேஷ் உயரமா தான் இருக்கான் இந்த கூற்றுப்படி. ஷியாம் ராஜாவை விட உயரமா தான் இருக்கான். முடிஞ்சிருச்சு. ஏனில் யார் இவர்களில் உயரம் குறைவானவர்னு கேட்டிருக்காங்க. யார் உயரம் குறைவானவர்? நம்ம ராஜா தான். So answer option B, Bombay. சரியா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி போக போறோம். சோ ஒன்பதாவது கேள்வி, விடுபட்ட உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி முக்கோணத்துல உள்ள ஒரு உறுப்பு மிஸ் ஆயிருக்கு, நடுவுல இருக்கக்கூடிய இந்த ஒரு எலமெண்ட் தான் மிஸ் ஆயிருக்குன்னா அந்த எலமெண்ட்டை பாக்கி சைட்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். சோ இங்க அறுபத்தி நாலு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பதுன்னு பார்க்கும்போது என் கண்ணு துருத்திட்டே இருக்கு. காரணம் என்னன்னா அது எல்லாமே வந்து ஒரு ஸ்கொயர் வேல்யூஸ். சோ அறுபத்தி நாலுக்கு ரூட் எடுத்தா என்ன கிடைக்கும்? எட்டு. முப்பத்தி ஆறுக்கு ரூட் எடுத்தா என்ன கிடைக்கும்? ஆறு. நாற்பத்தி ஒன்பதுக்கு ரூட் எடுத்தா என்ன கிடைக்கும்? ஏழு. அப்ப எட்டு ஒரு ஏழு பாஞ்சு, பாஞ்சு ஒரு ஆறு இருபத்தி ஒண்ணு. நடுவுல இருக்கிற நம்பர் கிடைச்சிட்டானா? அப்ப இங்கேயும் பாருங்க ரூட் நம்பர்ஸ் தான் இருக்கு. நூத்தி இருபத்தி ஒண்ணுக்கு எடுத்தா பதினொன்னு, எண்பத்தி ஒண்ணுக்கு எடுத்தா ஒன்பது, நூறுக்கு எடுத்தா பத்து. அப்ப பதினொன்னு ஒரு ஒன்பது இருபது, இருபது பிளஸ் ஒரு பத்து என்ன ஆன்சர்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முப்பது. சரியா? சரியா போச்சாமா? ஆன்சர் அவ்வளவுதான். அடுத்தது பத்தாவது கொஸ்டின். பத்தாவது கொஸ்டின் வந்து ஒரு சதவீத கணக்கை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஏவின் வருமானம் பிஐ விட அறுபது சதவீதம் குறைவு. அப்போ ஏவின் வருமானம் பிஐ விட எத்தனை சதவீதம் குறைவு? அறுபது சதவீதம் குறைவு. அப்ப இவனை விட இவன் அறுபது சதவீதம் குறைவா சம்பளம் வாங்கியிருக்கான். அப்ப நம்ம சும்மா சொல்லலாமே, இவன் எவ்வளவு சம்பளம் கொடுக்கல இல்ல, நம்மளே ஏதாச்சும் ஒரு சம்பளத்தை எடுத்துக்கலாம். இப்ப இவன் நூறு ரூபாய் வாங்கியிருந்தா இவன் எவ்வளவு ரூபாய் வாங்கியிருப்பான்? நாற்பது ரூபாய் தான் வாங்கியிருப்பான். காரணம் என்ன? நல்லா போடுங்க, நாற்பது. ஏன் அறுபது சதவீதம் குறைவு? அறுபதுன்னு போட்டுறாதீங்க. அறுபது சதவீதம் குறைவுனா நூத்துக்கு அறுபது சதவீதம் எவ்வளவு? அறுபது ரூபாய். அப்ப அறுபது ரூபாய் கம்மியா வாங்கியிருப்பான். அப்ப ஏன் நாற்பது ரூபாய் வாங்கியிருப்பான்? சரியா? எனில் பியின் வருமானம் ஏவை விட எத்தனை சதவீதம் அதிகம் சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப பி ஏவை விட அதிகமா தானே வாங்கியிருக்காமா? ஏன் நாற்பது ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தா பி நூறு ரூபாய் தானே வாங்கியிருக்கா? அப்ப அதிகமா தானே இருக்கு. அது எத்தனை சதவீதம் அதிகம்னு கேக்குறான். ரூபாவா பார்த்தா அறுபது ரூபாய் அதிகம், ரூபாவா பார்த்தா அறுபது ரூபாய் அதிகம். ஆனா நான் உன்னை கேட்கறது சதவீதத்துல கேட்கிறேன். அப்போ என்ன பண்ண போறீங்கன்னா அந்த ரெண்டு தொகைக்கும் உள்ள வித்தியாசம், அந்த ரெண்டு தொகைக்கும் உள்ள வித்தியாசம் இறுதியில கேள்வியில என்ன இருக்கு? அதிகம்னு இருக்கா? எத்தனை சதவீதம் அதிகம்னு இருந்துச்சுன்னா இந்த ரெண்டுத்துல குறைவான மதிப்பெண்ணை வகுத்தல்ல போட்டு நூறால அடிச்சுக்கணும். குறைவான மதிப்பெண்ணை வகுத்தல்ல போட்டு நூறால அடிச்சுக்கணும். அப்ப நூறு மைனஸ் நாற்பது அறுபது பை நாற்பது இன்டு நூறு. இப்ப இதை அடிக்கலாமா? இது மூணு முறை இருபதாவது வாய்ப்பாட்டுல, இது ரெண்டு முறை. சோ ரெண்டால அடிச்சா இது ஐம்பது முறை. அப்ப மூணு ஐம்பது எவ்வளவுமா? நூத்தி ஐம்பது சதவீதம். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி என்பவர் ஏவை விட நூத்தி ஐம்பது சதவீதம் வருமானம் அதிகமாக பெற்றுள்ளார். இதுதான் ஆன்சர். சரியா? அடுத்தது பதினோராவது கேள்வி வேலை மற்றும் நேரத்துல இருந்து கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறு நபர்கள் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வேலை செய்து பத்து நாட்களில் ஒரு வேலையை முடிக்கின்றனர் எனில் இருபத்தி நாலு நபர்கள் ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்கன்றதுதான் கேள்வி. அப்ப முதல் கூற்றுல கொடுத்ததெல்லாம் M one D one T one எடுத்துக்கோங்க. எத்தனை நபர்கள்? முப்பத்தி ஆறு நபர்கள். அப்ப எம் ஒன் எவ்வளோ? முப்பத்தி ஆறு. அப்ப டி ஒன் டி ஒன் எத்தனை மணி நேரம்? ஆறு மணி நேரம். அப்ப டைம் வந்து ஆறு மணி நேரம். எத்தனை நாட்கள்? பத்து நாட்கள். அப்ப டேஸ் வந்து பத்து நாட்கள். அப்ப ஃபார்முலால M one T one D one is equal to M two T two D two. இதுதான் செயின் ரூல்ல. சோ அடுத்தது சொல்லுங்க பார்க்கலாம். இருபத்தி நாலு நபர்கள். அப்ப எம் டூ எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு நபர்கள் ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம், டி டூ வந்து ஒன்பது மணி நேரம் செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்றது கேள்வி. அப்ப டேட்டாஸ் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணுங்க, ஆன்சர்ஸ் உங்க கையில வந்துரும். சோ முப்பத்தி ஆறு ஆறு பத்து is equal to இருபத்தி நாலு ஒன்பது டி டூ. இப்ப இது டி டூ கண்டுபிடிக்கணும்னா இது கீழே இருக்கணுமா? அப்ப முப்பத்தி ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு பத்து டிவைடட் பை இருபத்தி நாலு இன்ட்டு ஒன்பது is equal to D two. இப்ப அடிங்க பார்க்கலாம். ஒன்பதாவது வாய்ப்பாட்டுல இது ஒரு முறைனா இது எத்தனை முறை? நாலு முறை. சரியா? நாலா நாலாவது வாய்ப்பாட்டுல இது ஒரு முறைனா இது ஆறு முறை. சோ ஆறும் ஆறும் கேன்சல் ஆயிடும். அப்போ ஓர் பத்து பத்து. அப்போ டி டூ எத்தனை நாட்கள்ல வேலை முடியும்? இருபத்தி நாலு நபர்கள் ஒவ்வொரு நாளும் ஒன்பது மணி நேரம் வேலை செய்தால் வேலையானது பத்து நாட்கள்ல முடிஞ்சிடும். அவ்வளவுதான். செயின் ரூல் அப்ளை பண்ணி முடிச்சு விட்டுருங்க. அடுத்தது பன்னெண்டாவது கேள்வி. ஒரு பெண்கள் வரிசையில் வீணா என்பவள் முன்னிருந்து பனிரெண்டாவதாகவும் பின்னிருந்து பத்தொன்பதாவதாகவும் வருகிறாள். அப்போ ஒரு வரிசை இருக்கு. இந்த வரிசையில வீணா போன சாரி வீணா இருக்காங்க. அந்த வீணா முன்னாடி இருந்து பன்னெண்டாவது, பின்னாடி இருந்து அதே வீணா பத்தொன்பதாவதா இருக்காங்க. அப்போ வீணாவை வச்சு இந்த வரிசையில எத்தனை பெண்கள் இருப்பார்கள் என்னால கண்டுபிடிக்க முடியும். காரணம் என்னன்னா வீணாவை முன்னிருந்தும் கொடுத்துட்டாங்க, பின்னிருந்தும் கொடுத்துட்டாங்க. அப்ப ஒன்பது ஒரு ரெண்டு பதினொன்னா முப்பத்தி ஒண்ணு. அதுல இருந்து ஒண்ணு கழிச்சிடணும், மறக்காம கழிச்சிடுங்க. இதை கழிக்கலன்னா கணக்கே முடிஞ்சிடும் கேவலமா. ஏன்னா வீணாவை நான் ரெண்டு முறை கூட்டிட்டேன், முன்னாடி இருந்து ஒரு முறை கூட்டிட்டேன், பின்னாடி இருந்து ஒரு முறை கூட்டிட்டேன். அதனால ரெண்டுத்தையும் கூட்டி ஒண்ணு கழிக்கிறது தான் மரபு. அப்ப வீணா வந்து முப்பது, வீணா இருக்கக்கூடிய வரிசையில முப்பது பேர் இருக்காங்க. அப்ப இன்னொரு வரிசை இருக்கு, அதுதான் நம்ம சுனிதா இருக்கக்கூடிய வரிசை. அந்த சுனிதா இருக்கக்கூடிய வரிசையில மேலிருந்து சுனிதா முன்னிருந்து பதினான்காவதாகவும் பின்னிருந்து அதே சுனிதா இருபதாவதாகவும் வருகிறாள் எனில் மொத்தமா வரிசையில முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலுல ஒண்ணு கழிச்சா முப்பத்தி மூணு. அப்போ வீணா இருக்கக்கூடிய வரிசையில மொத்தம் இருக்கக்கூடிய பெண்கள் முப்பது, சுனிதா இருக்கக்கூடிய வரிசையில மொத்தம் இருக்கக்கூடிய பெண்கள் முப்பத்தி மூணு. நமக்கு என்ன கேக்குறாங்கன்னா மொத்தம் எத்தனை பெண்கள் உள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ மொத்தமா எத்தனை பெண்கள் உள்ளனர்னா முப்பது பிளஸ் ஒரு முப்பத்தி மூணு it's equal to அறுபத்தி மூணு. அப்ப அறுபத்தி மூணு பெண்கள் இருக்கின்றனர். சரியா? அடுத்தது பதிமூன்றாவது கேள்வி, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லலாம். நான் கேட்டா ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்லாட்ல வச்ச ஒரு கொஸ்டின் தான் இது. மொழிகள் ஜெர்மன் மற்றும் ஜப்பானீஸ் வெண்படம் தேர்கன்னு சொல்றாங்க. சோ ஜெர்மனி நாட்டில் உள்ளவர்கள் ஜெர்மன் மொழியை பேசுவார்கள், ஜப்பான் நாட்டில் உள்ளவர்கள் ஜப்பானீஸ் மொழியை பேசுவார்கள். ஆக மொத்தம் அந்தந்த நாட்டுல இருக்கவங்க அந்தந்த மொழியை பேசுவாங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம், தமிழ் நல்லா பேசுறோம்ல, தமிழ் வாழ்கன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு தேவையான மொழிகளை பேசுவார்கள். சோ அந்த வகையில இது ஜெர்மனும் ஒரு மொழிதான், ஜப்பானீஸும் ஒரு மொழிதான். இரண்டுமே எந்த ஒரு காலம்குள்ள வரணும், மொழிகளுக்குள்ள வரணும். அப்ப வெளியில இருக்கிற வட்ட மொழிகள், உள்ள இருக்கிறது ஒண்ணு ஜப்பான், இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெர்மன். முடிஞ்சிச்சா? சோ இது ரெண்டுமே வேறு வேறு மொழிகள், ஆனால் இருபது இரு இரண்டுமே மொழிகளுக்குள்ளதான் வரும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன். ஜப்பானினுடைய தலைநகரம் எது? எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஜெர்மனுடைய தலைநகரம் எது? தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஜெர்மனியுடைய தலைநகரமும் ஜப்பானுடைய தலைநகரமும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சோ அடுத்தது முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக உங்களுக்கு வழங்கப்படக்கூடியது ஒரு தரவு செயலாக்கம். இது ஒரு பை வரைபடத்தை பேஸ் பண்ணிருக்கு. இந்த பை வரைபடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குடும்பம் அவர்களுடைய மாதாந்திர செலவுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காசை தான் கொடுத்திருக்காங்க. சோ டோட்டல் சேலரி, ஒருத்தர் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு கல்விக்கு இருபத்தஞ்சு சதவீதத்தையும், செல் கட்டணம் செல் பில்லுக்கு ஆறு சதவீதத்தையும், எலக்ட்ரிசிட்டி மின் கட்டணமா பத்தொன்பது சதவீதத்தையும், துணிமணிகளுக்கு எட்டு சதவீதத்தையும், முதலீடாக பதினஞ்சு சதவீதத்தையும், இதர செலவுகளாக ஏழு சதவீதத்தையும், மளிகைக்கு இருபது சதவீதத்தையும் செலவிடுவதாக இந்த பை வரைபடம் நமக்கு காண்பிக்கிறது. சோ இப்ப நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றதை வச்சுதான் இந்த கொஸ்டின் நம்மளால என்ன பண்ண முடியும்னா சால்வ் பண்ண முடியும். முதல்ல இந்த பதினாலு கேள்வி, ரெண்டு கேள்வி கேட்டிருக்காமா, பதினாலாவது கேள்வி பாத்துக்குங்க. கல்வி மற்றும் முதலீட்டிற்கு, that means இந்த தமிழ்ல கொடுத்துட்டு இங்கிலீஷ்க்கு அதுக்கான டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்கேன், ஏன்னா படத்துல இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய காரணத்தினால. எஜுகேஷன் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகும் செலவு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எஜுகேஷன் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், எஜுகேஷன் எத்தனை சதவீதம்? இருபத்தஞ்சு சதவீதம். இன்வெஸ்ட்மெண்ட் எத்தனை சதவீதம்? பதினஞ்சு சதவீதம். சோ இருபத்தி அஞ்சு ஒரு பதினஞ்சு, அஞ்சு அஞ்சும் பத்து, நாலு. அப்போ கல்வியிற்கும் முதலீட்டிற்கும் அந்த மா அந்த குடும்பம் செலவு செய்த தொகை வந்து நாற்பது சதவீதம் கல்வி மற்றும் முதலீட்டிற்கு. அப்ப அந்த நாற்பது சதவீதம் தான் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எவ்வளவுன்னு கேக்குறாங்க. அப்ப நாற்பது சதவீதத்தை என்னன்னு எழுதுவேன்? நாற்பது பை நூறுன்னு எழுதுவேன். பக்கத்துல எவ்வளவு அமௌண்ட்? முப்பத்தி ரெண்டாயிரம். அப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுமா? அப்ப முன்னு முப்பத்தி ரெண்டு சாரி முன்னூத்தி இருபதையும் நாற்பதையும் பெருக்கி சொல்லணும். இந்த ஜீரோவை நான் அப்படியே வச்சுக்கிறேன், ரெண்டு ஜீரோ அப்படியே இருக்கட்டும். நான் முதல்ல முப்பத்தி ரெண்டையும் நாலையும் பெருக்கிக்கிறேன். ரெண்டு நாள் எட்டு, மூணு நாள் பன்னெண்டு. சோ ரெண்டு ஜீரோ வச்சிருக்கேன், அதை சேர்த்துட்டேன். இப்ப பணம் காசு வந்துடுச்சு. ரூபாய் பன்னெண்டாயிரத்தி எட்நூறு என்பதுதான் அவர்கள் கல்வி மற்றும் முதலீட்டிற்கு சேர்ந்து இணைந்து செய்த ஒரு செலவாகும். சரியா? உட்கார்ந்து அங்க போயிட்டு ஜீரோ வச்சு பெருக்கிட்டு இருந்தா பல படிகள் வரும். அத்தனை படிகள்ல ஏறி நீ ஜெயிக்க போறது இல்லை. புரியுதா? நம்மளுக்கு என்ன பெரிய மெடலா கொடுக்க போறாங்க? கிடையாது. நமக்கு தேவை இந்த வேலை. இந்த வேலையை வாங்கணும்னா சிம்பிளா சீக்கிரமா முடிச்சுட்டு போயிடணும். அதனால அவங்க பெருக்கும் போது ஜீரோவை விட்டுருங்க, கடைசியா ஜீரோவை சேர்த்துக்கோங்க. சரி, அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாவது கேள்வி, குடும்பம் மளிகைக்கு கிராசரி, ஓகேவா, மளிகைக்கு ரூபாய் நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டை செலவு செய்தால் அவர்கள் மளிகைக்கு ஒதுக்கியதற்கும் செலவிட்டதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? சரியாமா, நல்லா கவனிச்சுக்கோங்க. மளிகைக்குன்னு மாசம் பிறந்தா இருபது சதவீதத்தை எடுத்து வச்சிடறாரு குடும்ப தலைவர். இந்தாப்பா மளிகைக்கு இவ்வளவு காசு. ஆனா பரவாயில்ல, அந்த அம்மா வீட்டம்மா ரொம்ப சாமர்த்தியமா என்ன பண்ணிருக்கு, நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா தான் செலவு பண்ணிருக்கு. தெரியுது எனக்கு தெரியுது, நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா தான் செலவு பண்ணிருக்கு அந்த வீட்டம்மா. இப்போ இந்த மாதிரி செலவு பண்ணியிருந்தா ஐயா எவ்வளவு பணம் கொடுத்திருக்காரு, இந்த அம்மா எவ்வளவு மிச்சம் புடிச்சு கடுகு டப்பால ஒளிச்சு வச்சிருக்கு, இதுதான் நம்ம கேள்வி. சரியா, வித்தியாசம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல ஐயா இருபது சதவீதத்தை வந்து என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஒதுக்கி இருக்காரு. யாருக்கு? நம்ம வீட்டம்மாக்கு. இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்துல இருபது சதவீதம் கொடுத்துட்டேன் வச்சுக்கோ மளிகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? முப்பத்தி ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கிக்கோங்க. ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு மூணு ஆறு. அப்ப அந்த ரெண்டு ஜீரோவை சேர்த்துட்டேன். அப்போ குடும்ப தலைவரால் மளிகைக்கு ஒதுக்கப்பட்ட தொகை ஆறாயிரத்தி நானூறு ரூபா. ஓவா, ஆறாயிரத்தி நானூறு ஓவா எது குடும்ப தலைவரால் ஒதுக்கப்பட்டது. ஆனா வீட்டம்மா எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க? நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு செலவு பண்ணி பாக்கி எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. அந்த ஒளிச்சு வச்ச அமௌண்ட்டுக்கான வித்தியாசத்தை தான் கேட்கிறான். சோ இதுல இதை கழிச்சு கொடுத்தா ஆன்சர். அப்ப பத்துல ரெண்டு போச்சுன்னா எட்டு, ஒன்பதுல ஏழு போச்சுன்னா ரெண்டு, பதிமூணு இருக்கும். சாரி பதிமூணு, ஆமா பதிமூணு. இங்க அஞ்சுல நாலு போச்சுன்னா ஒண்ணு வந்துரும். பதிமூணுல ஆறு போச்சுன்னா ஏழு. சோ ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் வித்தியாசம் வந்துருச்சு. ஆன்சர் இருக்கா? இருக்கு, டி ஆப்ஷன். சோ இந்த கேள்விக்கு ஆன்சர் டி தான், இந்த கேள்விக்கு ஆன்சர் டி தான். சரியா? வித்தியாசம் தெரியுதாமா? அதை வச்சு ஒழுங்கா பாத்துக்கோங்க. அடுத்தது பத்து மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்களின் விவரத்தை பின்வருமாறு இருக்கிறது எனில் அவற்றின் முகடு என்னன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பத்து மாணவர்கள் வந்து ஒருத்தன் வந்து பதினேழு எடுத்திருக்கான், ஒருத்தன் பதிமூணு, ஒருத்தன் பதினெட்டு, இருபது மார்க்குன்னு வச்சுக்கோங்களேன். இருபது மார்க்குக்கு இவ்வளவு எடுத்திருக்காங்க. அப்ப இந்த மதிப்பெண்களுடைய முகடு கேட்கறாங்க. அம்மா சராசரி கேட்டாங்கன்னா இது எல்லாத்தையும் கூட்டி பத்தால வகுப்பேன், அது சராசரி. ஆனா அவங்க சராசரி கேட்கல, என்ன கேட்டிருக்காங்க? முகடு. முகடு என்பது என்ன? எந்த ஒரு மதிப்பு அதிக அளவில் இடம்பெறுகிறதோ அதுவே முகடு. அப்போ அதிக அளவில் இடம்பெறக்கூடிய மதிப்பினுடைய பெயர் தான் வந்து முகடு. அப்படின்னா இங்க எந்த மதிப்பு அதிக அளவுல இடம்பெற்று இடம்பெற்றிருக்கு? பதினேழு ரெண்டு இடத்துல தெரியுது. பதிமூணு பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு. அப்ப பதிமூன்று என்ற எண் தான் எனக்கு மூணு முறை தெரியுது. அப்ப அதிக அளவில் இடம்பெற்ற மதிப்பான பதிமூன்று என்பதுதான் இந்த எண்களுடைய முகடு ஆகும். சரியா? அடுத்து பதினேழாவது கொஸ்டின், விடுபட்ட உறுப்பை காண்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க. அகைன் சோ விடுபட்ட உறுப்பை கண்டுவிடலாமா? இருபது ரெண்டு முப்பத்தி எட்டு, பதினஞ்சு மூணு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு சம்திங் தொண்ணூத்தி ஆறுன்னு எடுத்திருக்காங்க. சோ முதல்ல இதை என்ன பண்றாங்கன்னு பாருங்க. இருபத ரெண்டால பெருக்குனா என்ன கிடைக்கும்? நாற்பது. அந்த நாற்பதுல திருப்பி நடுவுல உள்ள நம்பரான ரெண்டை கழிச்சுட்டா என்ன கிடைக்கும்? முப்பத்தி எட்டு வந்துருச்சா? அடுத்தது பதினஞ்சு மூணால பெருக்குனா நாற்பத்தி அஞ்சு, அந்த நாற்பத்தஞ்சுல மூணு கழிச்சிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வந்துருச்சா? அப்ப இருபத்தஞ்ச எதால பெருக்கி அதே நம்பரை கழிச்சிருந்தீங்கன்னா உனக்கு தொண்ணூத்தி ஆறு கிடைச்சிருக்கும். இருபத்தஞ்ச நாலால பெருக்குங்க, இருபத்தஞ்ச நாலால பெருக்குங்க நூறு. அந்த நூறுல நாலை கழிச்சிட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு. சோ ஆன்சர் நாலு. சரியாமா? ஓகே. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், இரண்டு எண்களின் விகிதம் முறையே ஆறு is to அஞ்சு. ரெண்டு நம்பர் இருக்கு, அது என்ன நம்பர்னு எனக்கு தெரியாது. அந்த இரண்டு எண்களுடனும் பதினைந்தை கூட்டினால் விகிதம் ஒன்பது is to எட்டாக மாறுகிறது எனில் பெரிய எண்ணை காண்கன்னு சொல்றாங்க. இது ஈஸியான கொஸ்டின், ஆப்ஷன் வச்சே கூட போடலாம். இப்போ பெரிய எண்ணை காண்கன்றதுதான் அவர்களுடைய கேள்வி. பெரிய எண்ணை காண்க. அப்ப பெரிய எண்ணை காண வேண்டும் எனில் விகிதம் பெரிய விகிதமாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப பெரிய எண்ணுக்கான விகிதம் பெரிய எண், சிறிய எண்ணுக்கான விகிதம் சிறிய எண். அப்போ இங்க பெரிய எண் எது? ஆறு. அப்போ அவன் கண்டுபிடிக்க சொன்ன பெரிய எண் கண்டிப்பா எதால் அடிபடணும்? ஆறால் அடிபடணும். இருபத்தி ஒண்ணு ஆறால் அடிபடுமா? படாது. இருபத்தி நாலு ஆறால் அடிபடுமா? படும். முப்பது ஆறால் அடிபடுமா? படும். நாற்பது ஆறால் அடிபடுமா? படாது. அப்போ அவன் பெரிய எண்ணை காண கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான். பெரிய எண் ஆறால் அடிபடக்கூடிய எண்ணுன்னு சொல்லிட்டேன். ஆறால் அடிபட வேண்டிய எண் ரெண்டு இருக்கு சார். ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிட்டீங்க, இன்னும் ரெண்டு இருக்கே, என்ன பண்ணுவீங்க? கேள்வியை புரிஞ்சவனுக்கு ஆன்சருடைய ஆப்ஷனுடைய மகிமை தெரியும். இப்போ அந்த இரண்டு எண்களுடனும் பதினைந்தை கூட்டினால், அந்த இரண்டு எண்களுடனும் பதினைந்தை கூட்டினால் நமக்கு விகிதம் எதால் அடிபடணும்? ஒன்பதால் அடிபடணும். ஏன்னா இப்ப இங்க பெரிய விகிதம் எது? ஒன்பது. அப்போ பதினஞ்சு கூட்டுறதுக்கு முன்னாடி ஆறால் அடிபடணும், பதினஞ்சு கூட்டினதுக்கு அப்புறம் ஒன்பதால் அடிபடணும். இப்ப கூட்டலாமா? பதினஞ்சு இருபத்தி நாலோட பதினஞ்சு கூட்டு ஒன்பது.
முப்பத்தொன்பது ஒன்பதால அடிபடுமா? பட. அப்ப இது ஆன்சர் இல்ல. முப்பத்து முப்பது கூட பதினஞ்சு கூட்டு நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு ஒன்பதால அடிபடுமா? தாராளமா படும். அப்ப முப்பது தான் ஆன்சர். முடிஞ்சிச்சே. ஐயோ, ஆப்ஷன் வச்சுலாம் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு கொஞ்சம் ப்ரொசீஜரா சொல்லி கொடுங்களேன். அப்ப முதல் விகிதத்தை நான் ஆறு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், ரெண்டாவது விகிதத்தை அஞ்சு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ரெண்டு நம்பருடையும் பதினஞ்சு கூட்டும் பொழுது ரெண்டு நம்பருடையும் பதினஞ்சு கூட்டும் போது விகிதம் என்னன்னு மாறுது? ஒன்பது பை எட்டுன்னு மாறுது. புரியுதாமா? முதல் எண் ஆறு, அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், ஆறு எக்ஸ். ரெண்டாவது எண் அஞ்சு, அஞ்சு எக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு நம்பருடையும் பதினஞ்சு கூட்டும் போது விகிதம் என்னன்னு மாறுது? ஒன்பது எட்டுன்னு மாறுது, ஒன்பது பை எட்டு. இப்ப குறுக்கு பெருக்கல் பண்ண வேண்டியதான். எட்டு ஒரு ஆறு நாற்பத்தி எட்டு எக்ஸ், பதினஞ்சு ஒரு எட்டு நூத்தி இருபது, ஒன்பது ஒரு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு எக்ஸ், ஒன்பது ஒரு பாஞ்சு வந்து நூத்தி முப்பத்தி அஞ்சு. சரியா? சால்வ் பண்ணலாமா? நாற்பத்தி எட்டு எக்ஸ், எக்ஸ் எல்லாம் ஒன்னா சேருங்க. நாற்பத்தி எட்டு எக்ஸ் மைனஸ் நாற்பத்தஞ்சு எக்ஸ் நூத்தி முப்பத்தஞ்சு மைனஸ் நூத்தி இருபது. சோ மூணு எக்ஸ் வருமா? மூணு எக்ஸ் இங்க நூத்தி முப்பத்தஞ்சுல போனா பாஞ்சு. அப்ப எக்ஸின் மதிப்பு எவ்வளவுமா? அஞ்சு. ஏன்னா மூணால் அடிச்சு கொடுத்தா அஞ்சு. ஓகேவா? எக்ஸின் மதிப்பு அஞ்சு. அந்த எக்ஸின் மதிப்பை வச்சு இங்க சப்ஸ்டியூட் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. பெரிய எண் ஆறு எக்ஸ் தானே, அந்த ஆறு எக்ஸ்ல எக்ஸின் மதிப்பான அஞ்சை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஆறு அஞ்சு எவ்வளோ? முப்பது. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ஓகேவா? இது கணக்காவும் போட்டு காமிச்சிட்டேன், ஆப்ஷன் வச்சும் சொல்லி காமிச்சிட்டேன். அடுத்தது, பின்வரும் எந்த ஆங்கில எழுத்து ஆங்கில அகரவரிசையில் இடமிருந்து ஆறாவதாக வரும் எழுத்துக்கு வலப்புறம் இருந்து பதினாலாவதாக உள்ள எழுத்தாகும்? என்ன சார் சொல்றீங்க? சரி எழுதிரு, உன் இஷ்டம் போல. இது நான் வேற ஷார்ட்கட் சொல்லுவேன், அது தேவையா உனக்கு? எழுதியே பார்த்துரு. நீங்க வழக்கம் போல ஏபிசிடி எழுதுவீங்களா? A B C D F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. ஏபிசிடில இது வலப்புறம், இது என்ன? இடப்புறம். இடம். அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, எந்த எழுத்து ஆங்கில அகர வரிசையில் இடமிருந்து இடமிருந்து ஆறாவதாக வரும் எழுத்துக்கு வலப்புறம் பதினாலாவதாக உள்ள எழுத்து. சரியா? வலப்புறம் பதினாலாவதாக உள்ள எழுத்து. அப்ப இடமிருந்து ஆறாவதுனா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இடமிருந்து ஆறாவதாக வரும் எழுத்துக்கு வலதுபுறம். அப்ப வலதுபுறம்னா இந்த பக்கம், வல வலதுபுறம் உள்ள பதினாலாவது எழுத்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு. So answer D, twentieth letter. நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி திசைகள் மாறி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஒன்னு இடம் இன்னொன்னு என்ன வலம். இந்த மாதிரி மாறி இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிடுவேன். ஆறு பதினாலு கூட்டிடுவேன், இருபதா? அப்ப இடது பக்கம் இருந்து அவங்க இடம் இருந்து தானே பார்க்க சொல்றாங்க, இடது பக்கம் இருந்து இருபதாவது லெட்டர் என்னவோ அந்த ஆன்சர். இடது பக்கம் இருந்து இருபதாவது லெட்டர் இதா? ஓஹோ, அப்படி வரீங்களா? அப்ப ரெண்டுமே சேம் டைரக்ஷன் இருந்துச்சுன்னா இடது பக்கம் இருந்து இருபதாவதாக வரும் எழுத்துக்கு இடதுபுறம் ஆறாவதாகன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா ரெண்டுத்தையும் கழிச்சிடுவேன். இருபதையும் ஆறையும் கழிச்சா பதினாலு. அப்ப இடது பக்கம் இருந்து பதினாலாவதா வர வேண்டிய உறுப்பு என்னன்னு சொல்லுவேன். அவ்வளவுதான். அப்ப சேம் டைரக்ஷனா இருந்தா மைனஸ், டிஃபரெண்ட் டைரக்ஷனா இருந்தா பிளஸ். இதைத்தான் பண்ணுவேன் இந்த கேள்வியில. ஆனா நீங்க பார்த்தே சொல்லிடுங்க, உங்களுக்கு அதுதான் பிடிக்கும். அடுத்தது, மூன்று நாணயத்தை சுண்டிவிடும் பொழுது மூன்று நாணயத்தை சுண்டிவிடும் பொழுது பூக்களே விழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன? பூக்களே விழக்கூடாதுன்னா மூணுமே எனக்கு தலையா இருக்கணும், அவ்வளவுதானே. எழுதுங்க. மூணு நாணயத்தை சுண்டி விட்டா எப்படிமா எழுதுவீங்க? தலைப்பூ, சாரி தலை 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 பூ, பூத்தலை பூ பூ, தலை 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 பூ, பூத்தலை பூ பூ. இதை எழுத கத்துக்கோங்க. ரெண்டு முறை எழுதணும். அப்ப முன்னாடி நாலுத்துலயும் தலை போட்டுக்கோங்க, அடுத்த நாலுத்துலயும் பூ போட்டுக்கோங்க. இதுதான் அந்த எட்டு நிகழ்வுகள். எனக்கு பூக்களே விழாம இருக்கணும். இதுல பாருங்க, பூ விழுந்துச்சு, பூ விழுந்துச்சு, பூ விழுந்துச்சு, பூ விழுந்துச்சு, பூ விழுந்துச்சு, பூ விழுந்துச்சு, பூ விழுந்துச்சு. அப்ப பூக்களே விழாமல் இருப்பதற்கான நிகழ்வு ஒன்று. ஆக மொத்தம் மூன்று நாணயத்தை சுண்டு விட்டால் மொத்த எண்ணிக்கை எட்டு நிகழ்வுகள். அப்ப எட்டில் ஒரு நிகழ்வில் தான் பூக்களே விழாமல் இருக்கும். சோ ஆன்சர் ஒன்னு பை எட்டு. இதை எழுதிட்டீங்கன்னா பார்த்து டக்குன்னு சொல்லலாம். புரியுதா? அடுத்தது தமிழ் கேள்விமா, இருபது கேள்வி சைக்காலஜி முடிஞ்சிச்சு. இப்ப தமிழ் கேள்விகள். பின்வரும் கேள்விகளுக்கு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். அப்போ நாடும் மொழியும், நம்ம நாடு, அந்த நாட்டினுடைய மொழி தான் நமது இரு கண்கள். அப்ப மொழியையும் நாட்டையும் பேணி காக்க வேண்டும் அப்படின்னு தான் அவருடைய கூற்று, மகாகவி பாரதியாருடைய கூற்று. அப்ப என்ன கேட்டிருக்காங்க இதுக்கு கொஸ்டின், நாடும் மொழியும் நமது இரு கண்களா அப்படின்னு யாரும் கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஆமாண்டா, நாடும் மொழியும் உனது இரு கண்கள் தான்டா அப்படின்னு பதில தான் சொல்லுவீங்களே தவிர அதை சொன்னவர் பாரதியாரா பாரதிதாசனாலாம் நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது, நாடு மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? அப்ப பி ஆப்ஷன் தான் சரியா இருக்கும். இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தாதான் நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் பாரதியார் அப்படின்ற பதில நீங்க கொடுத்திருப்பீங்க. சரியா? இருபத்தோராவது கேள்விக்கு ஆன்சர் பாம்பே. அடுத்து சொல்லை பொருளோடு பொறுத்த சொல்றாங்க. வனப்பு என்றால் அழகு. அந்த பெண் மிகவும் வனப்பானவள், வனப்பை உடையவள் அப்படின்னா அழகை உடையவள். அப்ப நாலு, வனப்பு என்றால் அழகு. அடவி என்றால் காடு, அடவி என்றால் காடு. மருங்கு என்றால் பக்கம், மருங்கி வா அப்படின்னா நெருங்கி வா, பக்கம் வான்னு அர்த்தம். மதுரம் என்றால் இனிமையாக பேசுகிறாள். அப்ப ஃபோர் ஒன் டூ த்ரீன்னு சொல்லக்கூடிய ஆன்சர் ஆப்ஷன் சி. சரியா? அடுத்து இருபத்தி மூணு, பிழையற்ற வாக்கியம் எது? இந்த ஓர் ஓர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓர் அப்படின்றது உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் போடணும். உயிரெழுத்து எத்தனை மொத்தம்? பன்னெண்டு. பன்னெண்டு உயிரெழுத்தானா அ, ஐ, இ, உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அதுக்கு முன்னாடி தான் இந்த ஓரை போடணும். இந்த ஒருன்றது மத்த எல்லாத்துக்கும் போடலாம், உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி போடலாம். உயிர்மை எழுத்து மொத்தமா இருநூத்தி பதினாறு. சரியா? அப்ப இங்க பாருங்க, மா என்பது ஒரு உயிர்மை எழுத்து. அந்த உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஓர் போடக்கூடாது, தப்பு. மா உயிர்மை எழுத்து ஒரு போட்டிருக்காங்க. ஆ உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன போடணும்? ஓர் போடணும். அப்ப இதுவும் தப்பு. மா உயிர்மை எழுத்து ஒரு, ஆ உயிரெழுத்து ஓர், சரியா இருக்கு. இங்க பாருங்க, தப்பா போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப சி ஆப்ஷன் தான் கரெக்டா இருக்கு. ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அடுத்து இருபத்தி நாலு, அகரவரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிகன்னு சொல்றாங்க. அகரவரிசை காக்கா கீ கீழ சொல்லியிருக்காங்க. அப்ப கா இல்ல, அடுத்து கா இருக்கு, காசுல தான் தொடங்கணும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஆப்ஷன்ல இல்ல, அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. காக்கா கி கி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கிளின்னு வந்திருக்கக்கூடிய இவர் தான் option. So B is the right answer. இருபத்தி அஞ்சு லாஸ்டா கோ இச்சொல்லின் உரிய பொருளை கண்டறிகன்னு சொல்றாங்க. கோ என்றால் யார்? அரசன். ஐ என்றால் யார்? தலைவன்.
சரியா? இதை வச்சு கரெக்டா மேட்ச் பண்ணிடுங்க. கோ இச்சொல்லின் பொருள் அரசன். சரியா? சோ இன்னைக்கான சைக்காலஜி வீடியோல நம்ம இருபத்தஞ்சு கேள்வியும் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுப்போம். ஸோ ஒரு கமெண்ட் டெஸ்ட் ஃபுல்லுக்கான ஃபுல் டெஸ்ட் ஒன்னுக்கான எக்ஸ்பிளனேஷன் முடிஞ்சிச்சா? ஸோ அடுத்தடுத்து ருத்ரா டெஸ்ட்லேயும் நாங்கள் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். சைக்காலஜி நூறு கேள்விகள் ரெண்டு டெஸ்டா. ஸோ பார்த்துக்கோங்க, நல்லபடியா படிங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தோட நன்றி, வணக்கம்.